திருச்சபை பெரியோர்களுக்கும் திருச்சபை விசுவாசிகளுக்கும் என்னுடைய கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரப்போகிற 9ஆம் பேராயர் தேர்தலிலே திருவண்ணாமலை கார்மேல் குருசேகரத்திலே நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் உங்களுக்கு தெரியும். இந்த நிர்வாகம் இந்த 5 ஆண்டுகளில் இந்த திருச்சபைக்கு என்னத்தை செய்திருக்கிறது? இந்த திருச்சபையிலே எதற்கெடுத்தாலும் பணம் பணம் என்று அவர்கள் வாங்குகிறார்கள். திருச்சபையிலே நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் அவர்களே முன்னிலைப்படுத்தி இந்த திருச்சபையிலே யாரும் வந்து கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் வந்து அவர்களுக்கு மீறி எதையும் செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனாலும் திருச்சபையிலே இன்றைக்கு நடக்கின்ற அவலங்கள் இது இந்த தொலைக்காட்சியின் மூலியமாய் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். திருச்சபையிலே ஆசிரியர்கள் மிகவும் நசுக்கப்படுகிறார்கள். இந்த திருச்சபையிலே அடித்தட்டு மக்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பும் கிடையாது. பேராயர் தேர்தலிலே இன்றைக்கு பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்களுக்காக இன்றைக்கு எவ்வளவு பேர் இந்த திருச்சபையிலே வந்து இன்றைக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இந்த திருச்சபையிலே ஒரு விடியல் வேண்டும், இந்த திருச்சபையிலே ஒரு மறுமலர்ச்சி வேண்டும், இந்த திருச்சபையை இப்படி ஆளுகின்ற அதிகாரத்தை 50 வருடத்துக்கு முன்பாக இருந்த அந்த அடிமை இன்றைக்கு வருகின்ற தேர்தலிலே இப்போ இருக்கிற பேராயர் வந்தால் அப்படி ஒரு அடிமைத்தனத்தை இன்றைக்கு எடுத்து வருவார்கள். அதெல்லாம் மாற வேண்டும். இன்றைக்கு அனைத்து திருச்சபை விசுவாசிகளும் இன்றைக்கு ஒரு மாற்றம் தேவை. இன்றைக்கு தசமபாகம் இன்னும் மற்ற காரியங்களை எதற்கெடுத்தாலும் இன்றைக்கு வசூல் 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 என்று சொல்லி இந்த திருச்சபையிலே அதிகமான இன்றைக்கு கோடிகளிலே இன்றைக்கு வைத்துக்கொண்டு இன்றைக்கு அனைத்து ஆளுங்குழு உறுப்பினர்களும் மிரட்டுகிறார்கள். இன்றைக்கு அவர்களே இன்றைக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். இதையெல்லாம் முடியாது. ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு நியாயமான பேராயர் தேவை என்று இன்றைக்கு மக்கள் மனதிலே இன்றைக்கு நினைத்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாய் அவர் பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்கள் 9ஆம் பேராயராக மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று இதோ இப்பொழுது நாங்கள் இந்த தொலைக்காட்சி மூலியமாக அறிவிக்கிறோம்.
விடியும் நேரம் அருகில் வந்தது,
நன்றி.
இருளும் விலகி ஓட போகுது. பிறையே வளரும் பிறையே, துணிவே நமது துணையே.